அனைவருக்கும் வணக்கம். இன்று நிறைய பேருக்கு மனதில் பல வருத்தம் இருக்கிறது. முருகன் நான் வேண்டுதல் வைத்தால் மட்டுமே என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க மாட்டேங்கிறாரு. பல வருடங்களாக முருகப்பெருமானை வழிபட்டு எனக்கு வாழ்க்கையில கஷ்டம் மட்டும்தான் பின்தொடர்கின்று என்று கவலைப்படுபவர்கள் சில பேர் முருகனை கும்பிட்டு விட்டு நம்பிக்கை இழந்து முருகன் வழிபாட்டை கைவிட்டு இருப்பாங்க. அப்படி செய்யாதீங்க. முருகன் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாடு. முருகப்பெருமானை எப்படி வழிபட வேணும், எப்படி விரதம் இருந்தால் முருகனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனை கும்பிட கும்பிட உங்களுடைய சோதனை அதிகமாக வருகிறது என்றால் அந்த சோதனைக்கு பின்பு உங்களுக்கு ஒரு சாதனை காத்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். பக்தர்களை முருகன் சோதிப்பான், ஆனால் நிச்சயம் கைவிட மாட்டான். நிறைவேறாத வேண்டுதல் நிறைவேற்ற எளிமையான ஒரு முருகன் வழிபாடு தான் இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முருகப்பெருமான் சூரசம்காரத்தை முடித்து சாந்தி அடைந்து அது மட்டும் இல்லாமல் திருக்கல்யாணத்தை செய்து கொண்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அப்பொழுது நாம் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். வள்ளி தெய்வானையுடன் மனம் முடித்து சந்தோஷமாக இருக்கும் அந்த நேரத்தில் நீங்கள் எந்த வரத்தை வேண்டுமானாலும் கேட்டால் உடனே அது கிடைத்துவிடும். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று சொல்லியிருப்பாங்க. அப்படி என்ன பிரச்சனை வென்றாலுமே என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றால் கந்தனின் காலை பிடித்தால் வந்த வினை வருகின்ற வினை ஓடிவிடும். வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பணக்கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகள், நோய்கள், காரிய வெற்றி என எந்த வேண்டினாலுமே விரதம் இருந்து வழிபட்டால் சகல நலன்களும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலர் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தாங்கன்னா மாற்றங்களை விட இவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். அப்படியெல்லாம் முருகன் வழிபட்டால் அதிர்ஷ்டத்தை அதிகம் பெறலாம் என்பதை நம்ம முழுமையாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளை பிறந்தவர்கள், செவ்வாய் ஓரையில பிறந்தவர்கள் முருகனை வழிபாட்டை மேற்கொண்டு செய்து வந்தாங்கன்னா அதிர்ஷ்டம் பெருகும். செவ்வாயின் நட்சத்திரமாக சொல்லப்படும் சித்திரை, மிருகசீரிசம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவர்களுக்கு முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். மேசம், விருச்சகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். திதியின் அடிப்படையில் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் பிறந்தவர்களாக இருந்தால், நவமி தசமி திதிகளில் பிறந்திருந்தால் அந்த திதி வரும் நாட்களில் முருகப்பெருமான வழிபட்டால் யோகம் அதிகரிக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இது தவிர வீடுகளில் மயில் இறகு சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடலாம். பெரிய வேலாக இருந்தாலும் வாங்கி கோவிலுக்கு நன்கொடையாக கொடுக்கலாம். செம்பாலான வேல் வைத்து வழிபடலாம். முருகனுக்குரிய உலோகம் செம்பு. இதனால செம்பாலான மோதிரம் போன்றவை செய்து நீங்க கையில் அணிந்து கொள்ளலாம். செம்பு பாத்திரத்துல நீர் வைத்து முருகப்பெருமான் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பதும், முழு துவரை அடிக்கடி உணவில் பயன்படுத்துவதும், துவரம் பருப்புன அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தால் யோகங்கள் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது தவிர கந்தகுரு கவசத்துல முருகனின் மூல மந்திரம் இருக்கு. அதை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அதன் அனைத்து விதமான துன்பங்களிலும் இருந்து நீங்க விடுபடுவீங்க. இந்த மந்திரத்தை நீங்க எத்தனை முறை உச்சரிக்கிறீர்களோ அதற்கு ஏற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். 1,00,000க்கு முறை உச்சரித்தால் நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். யமபயம் நீங்கும். கோடி முறை உச்சரித்தால் முக்தி கிடைக்கும். முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். முருகனின் உருவத்தை சுமார் 20 வினாடிகள் நாம் பார்க்க வேண்டும். இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு இதனை கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஒரு மலர்ந்த தாமரை பூ அதில் உங்கள் இதயத்தில் இருக்கிறது. அந்த பூவில் முருகனின் திருப்பாதங்கள், இவற்றில் சிலம்பு, சதங்கை, தண்டை போன்ற ஆபரணங்கள் இருக்கிறது. இதனை 3 வினாடிகள் கற்பனை செய்யுங்கள். அதன் பிறகு நீங்கள் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை படிக்க வேண்டும். ஓம் சரவண பவம் ஓம் என்று 3 முறை நாம் உச்சரிக்க வேண்டும். இதுபோல செய்து வருவது கட்டாயம் நமக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகன் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கு. முருகப்பெருமான் முன் வைத்த தலங்களில் மட்டுமே கோரிக்கைகள் நிறைவேற பக்தர்கள் பால் குடம் எடுத்தல், மொட்டையடித்தல், காவடி ஏந்துதல், பாத யாத்திரை வருதல், அளவு குத்தி வருதல் உள்ளிட்ட பல வகையில தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி வருவதை இன்றுமே நம்மால் காண முடியும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு துன்பம், மன வருத்தம், கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. எத்தனை பிரச்சனைகள் தாங்க சரியாகிவிடும். அது மட்டும் இல்லாமல் சில பிரச்சனைகள் என்ன செய்தாலும் சரி செய்யவே முடியாது. ஒரு சிலருக்கு ஒரு பிரச்சனையே சரி செய்வதற்கு ஏதாவது செய்ய போய் புதிதாக மற்றொரு பிரச்சனை வந்துவிடும். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட மலை போல் வந்து நம்மை பயப்பட செய்யும் பிரச்சனைகள் பனி போல் இருந்த இடம் தெரியாமல் விலக முருகப்பெருமான ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல குறிப்பிட்ட முறையில வணங்கி வந்தால் போதும் அப்படின்னு சொல்லப்படுது.
தமிழ் கடவுளான முருகப்பெருமான் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. அறுபடை வீடுகள் தவிர ஏராளமான முருகன் கோவில்கள் இருக்கு. அனைத்து சிவன் கோவில்களிலுமே நாம் முருகப்பெருமானுக்கு தனியான சன்னதி இருக்கு. அது தவிர முருகனுக்கு என்று தனியான பல கோவில்கள் இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனைகள் தீர்வதற்கும் ஒவ்வொரு தெய்வத்தினையும் நாம் வணங்க வேண்டும் என்பாங்க. இதனால எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்ன குறையாக இருந்தாலும் முருகனின் சொல்லை வழிபட்டால் நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அதிகமான விழாக்கள், வழிபாட்டு முறைகள், வேண்டுதல்கள் இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. திருமணம், குழந்தை பாக்கியம், கடன் பிரச்சனை, வேலை, வீடு வாங்க வேண்டுதல், நிலம் வாங்க வேண்டுதல், கல்வியில் உயர வேண்டும் என்கின்ற என்ன தேவையாக இருந்தாலும் முருகப்பெருமானை நினைத்து அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் உடனடியாக நிறைவேற்றி வைப்பார். வேண்டுதல்கள், நேர்த்தி கடன்கள் என எதுவும் செய்யாவிட்டால் கூட மனதார நினைத்து முருகா என்னை காப்பாற்றுங்கள் என்றால் ஓடோடி வந்து நமக்கு உதவி செய்து கூடியவர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நம்ம உச்சரிப்பதும் இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்குரிய மந்திரங்களை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை உகந்ததாக கருதப்படுது. காலையில் எழுந்து வீட்டை தூய்மை செய்து கொள்ள வேண்டும். பிறகு நாம் அவற்றை சுத்தமாக்கி கோலம் போட்டு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். குளித்து முடித்து முருகன் படத்திற்கு முன்பு நாம் விளக்கேற்ற வேண்டும். முருகனுக்கு உகந்த செவ்வரளி பூக்கள் அர்ச்சனை செய்வதோ மாலையாக சூடுவதோ உகந்தது. எளிமையான நெய்வேத்தியத்தை வைக்கலாம். பிறகு நம்ம கோவிலில் மந்திரத்தை உச்சரிப்பது 108 முறை சொல்லி வருவது மிகவும் அற்புதமான பலன்களை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மனதில் நம்பிக்கையுடன் இருங்கள். மந்திரம் கூறி முடித்த பிறகு முருகப்பெருமான மனதார நினைத்து உங்களுடைய எந்த வேண்டுதலாகவும் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். நிச்சயம் முருகப்பெருமான் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் நினைத்து பார்த்த காரியங்கள் அனைத்தும் மிகப்பெரிய முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த முருகன் வழிபாட்டு முறை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.